அன்னைக்கெல்லாம் எங்கேயாவது ஒருத்தருக்கு சர்க்கரை நோய் இருக்கும். இன்னைக்கு பணக்கார நோய் எதென்று நாங்களுக்கு அறிவியல்ல ஒரு மார்க், ஒரு மதிப்பெண், ஒரு மதிப்பெண்ணுக்கு கேள்வி வந்தது. படிச்சவங்களுக்கு தெரியும். ஒரு மதிப்பெண்ணுக்கு பணக்கார நோய் எது என்று எங்களுக்கு ஒரு கேள்வி வந்தது. அந்த கேள்வியில் வந்து நாங்க சர்க்கரை நோய் என்று எழுதுவோம். அதுக்கு ஒரு மதிப்பெண். அதுக்கப்புறம் கல்லு குடித்தவன் தள்ளாடுவது ஏன் எங்களுக்கு கேட்பான். சிறுமுளை பாதிக்கப்படுவதா அது தள்ளாடுது, இப்படி இப்படிதான் பதில் எழுதுவோம். இந்த பணக்கார நோய் சர்க்கரை. இன்னைக்கு சர்க்கரை நோய் இல்லாதவன் இந்த கூட்டத்திலேயே இருக்க முடியாது. ஏன்னா பரம்பரை நோயா, பரம்பரை சொத்து மாதிரி பரம்பரை நோயாக கடத்தப்படும். காரணம் இந்த ரசாயன உணவுப் பொருள்கள், ரசாயனம், இந்த இனிப்பு, இந்த சர்க்கரை இதுகளை சாப்பிடுறதுனால வந்துட்டுது. அதை சந்தைப்படுத்த கருப்பட்டியை ஒழிச்சான். பனை ஏறுறத கேவலமா பார்த்தான். பனை ஏறுறத இங்க இப்ப இப்ப பாண்டியன் சொன்னாப்புல பாருங்க, இங்கே கல் மது, அவங்க சொல்றபடி கல் மது சரி ஏற்போம். உங்க டாஸ்மார்க்கில் விற்கிற beer, brandy, whisky, rum, gin, wine எல்லாம் அதுக்கு பேர் என்ன? அது புனித நீரா, கோயில்ல கொடுக்கிற தீர்த்தமானா அதுக்கு பதில் இல்லை. நாம ஒரு கேள்வி கேட்கிறோம். கல் உணவின் ஒரு பகுதி, சான்று யதார்த்தத்தில் இருக்கிற உணவு முறையில் இருக்க பழக்கங்களே வரும். ஒரு மனிதன் நீ எவ்வளவு நகை பணம் கொடுத்தாலும் போதும்னு சொல்ல மாட்டான். உணவு ஒன்றில்தான் மனிதன் போதும் என்று சொல்வான். நீங்க சாப்பாடு வச்சு சாப்பிட்டே இருக்கும்போது உணவை மட்டும்தான் எனக்கு போதும் என்று சொல்வான். நீங்க வேணா பாருங்க, நீங்க ஒரு விருந்துக்கே போங்க, சாப்பிடுங்க, சாப்பிடும்போது எனக்கு போதும், எவ்வளவு சுவையான சாப்பாடா இருந்தாலும் போதும். அதே மாதிரி அது மாதிரி நீங்க சாராயம் அல்லது ரம்மு, ஜின்னு இந்த மாதிரி சீம சரக்குகளை நீங்க குடிச்சா அவன் போதும்னே சொல்ல மாட்டான். மயங்கி மட்டையாய் கீழே விழுகிற வரை குடிச்சிட்டு தான் இருப்பான். ஆனா கல்லு ரெண்டு லிட்டரை கொடு, ரெண்டு செம்பு, எங்க ஊர்ல செம்பு அளவு, இப்ப இங்கே லிட்டரு போத்தல், ரெண்டு போத்தலை குடி போதும்ன்றான். நீ உலகத்திலேயே கல்லை குடிக்கிற மட்டும்தான் போதும்ன்றான். கல் உணவின் ஒரு பகுதி. அதை குடிச்சு செத்தவன் தாலி அறுத்த பொம்பளை, வாழ்வை இழந்த பொம்பளை ஒருத்தி சொல்லுவான், உலகத்துல கல்லு குடிச்சு செத்தவன் ஒருத்தன் சொத்தை மட்டும் குடிச்சு குடிச்சு வித்துட்டான்பா அப்படின்னு ஒருத்தனை கல் இல்ல. தம்பி சொன்ன மாதிரி ஏழு ஒரு பத்து நாளைக்கு நீ தொடர்ந்து ஒரு கல்லை குடிச்சாலும் தோல் மினுமினுப்பாய் நானே சீமான வெள்ளைக்கார மாதிரி ஆயிட்டேன். உண்மையா இல்லையா? உண்மையில மினுமினுப்பா இருக்கு. அப்படியே என்னையா ஏ மச்சான், ஏய் என்னையா ஒத்த பண்ண கல்லு இருக்க, ஆள் தூக்கலா இருக்கியா, தோல்லாம் மினுமினுக்குதே. எங்க அண்ணன் சிரிக்கிறாப்புல. நானும் போட்டு அடிச்சுட்டேன். ஏ நான்லாம் சொல்றது மிக்கப்படல. நானே எங்க அண்ணன் ரவி வந்துட்டு வரல, காலேஜில் இளையாங்குடி கல்லூரியில படிக்கிறோம், ஜெயகிருஷ்ணன் கல்லூரியில படிச்சு எங்களுக்கு வேலையே எங்க பாருங்க, உலகத்துல கல்லு கடை கல்லூரி வாசல்ல திறந்தது எங்க கல்லூரியில தான். கல்லு இந்த ஒரு கல்லூரி வாசல்ல கல்லு கடை. எங்க வாத்தியார் நடராஜ், எங்க ஒரு விளையாட்டு வாத்தியார், அவருடைய அப்பா அப்படியே அந்த ஒரு மண்ணுல காலை இது வெட்டி காலுக்குள்ள இப்படி காலை உள்ள விட்டு தரையிலேயே நாற்காலி மாதிரி இப்படி உட்கார்ந்து பானை இப்படி இருக்கும். வகுப்புக்கு போகும்போது ஒரு ஒரு செம்பு, நல்லா கவனிச்சுக்கணும். போய் அவங்க வாத்தியாரோட பேசிட்டு அவருக்கு தெரியும் போட்டாங்க அந்த கல்லு கடை. அப்புறம் திருப்பி படத்துக்கு பரமக்குடி ரவி சன்மா தேட்டருக்கு போகும்போது ஒரு சம்பு பரோட்டா கறி போடுறது, கபடி விளையாடுறது, இப்படியே இருப்பான். அப்போ இங்கே கல்லூரி விட்டு போகும்போது எங்கள் சூடாக இதாங்கல்ல சாலையில் வடை போடுவோம், மிச்சரு பக்கோடா எல்லாம் வாங்கி கட்டிக்கிறோம் நானும் எங்கள் அண்ணனும். போனோன்னே ஒரு தம்பி கல் இறங்குவான். இங்க பாருங்க, இந்த பனையில் இறங்க ரெண்டு பேரும் இங்கே உட்காந்து அவன் இறக்கி எங்களுக்கு வச்சுட்டு போவான். அடுத்த பனையில் ஏற ஏறி இறங்குறதுக்குள்ள இதை முடிச்சுட்டு அந்த பனைகிட்ட போய் நிற்போம். அந்த பனையில் இறக்கிட்டு அடுத்த பனைக்கு போவான். அதை குடிச்சிட்டு அடுத்த பனைகிட்ட போய் நிற்பான். பதிமூணு பனை கல்லை ரெண்டு பேரும் குடிச்சான். அவன் அருவாப்பட்டி கல் வீசிட்டு குடுவை வீசிட்டு காலில் வந்துட்டான். ஏண்டா டேய், நீங்க படிக்கிறவங்களா ஏடா உங்க கணக்கு, ஒரு சொட்டு கல்லூட எனக்கு வைக்காம பதிமூணு பனைய மாட்டா பாவியலா குடிப்பியாது. அந்த அளவுக்கு கல்லை குடிச்சிட்டு அது ஒரு அது ஒரு என்ன சொல்றது, அது ஒரு ராஜ வாழ்க்கை. அதை அனுபவிச்சவனுக்கு தான் தெரியும். இந்த படுவாவிய இவன் டாஸ்மார்க் வியாபாரம் படுத்துக்கிறவன்ட்டு கல்லை மதுவாக்கி, கல்லு மது அல்ல. என் தம்பி சொல்றாப்புல பாண்டியன், அது வந்து மதுங்கிறது beer, brandy, whisky, rum, gin தான். அது மதுவும் அல்ல, அது விஷம், அது பாய்சன். பூச்சிக்கொல்லிங்கிறோம். பூச்சிக்கொல்லி, பூச்சிக்கொல்லி, எலி மருந்து. எலி மருந்து நீ சாப்பிட்டா, எலி சாப்பிட்டா சாகு, நீ சாப்பிட்டா சாவியா சாக மாட்டியா? சாவ. பூச்சிக்கொல்லி. ஜெர்மன்ல இருந்து ஒரு லேடி வந்திருக்கா, ஒரு பொம்பளை வந்தாலாம். ஆரோ எல்லாம் அப்பாவை சந்திச்சு நம்மாழ்வார் அப்பா பேசிட்டு இருக்கும்போது, ஆழ்வாரு நீ இந்த பூச்சிக்கொல்லி பூச்சிக்கொல்லின்றிய, அதை நீ கொஞ்சம் சாப்பிடு அப்படின்னா, ஆகா இந்த பொம்பளை நம்ம உயிருக்குள்ள உழ வைக்கிறா அப்படின்னு. சாப்பிட்டா என்ன ஆகும்? செத்து போயிடும். அப்ப எப்படி நீ பூச்சிக்கொல்லிங்கிற, அதை உயிர்கொல்லின்னு தானே சொல்லணும், அப்படிதான் சொல்லணும். அப்ப இந்த கடையில டாஸ்மாக் கடையில விற்கிற இந்த ரம்மு, இந்த விஸ்கி, இந்த பிராண்டிய நம்ம மது என்று சொல்லக்கூடாது, விஷம் என்று தான் சொல்லணும். அதை விஷம் என்று தான் சொல்லணும். போதையின் பாதையில் செல்லாதீர்கள். உங்கள் அப்பா சொல்லுகிறேன், உங்கள் அப்பா சொல்லுகிறேன், போதையின் பாதையில் செல்லாதீர்கள், செல்லாதீர்கள். எப்படி இருக்கு பாருங்க. வியாபாரி யாரு, கடை முதலாளி யாரு? நான் தான், நான் தான். அவர் தராரு இந்த அரசு ஏதோ கோச்சுக்கிறோம்னு. எண்பத்தி ஏழுல இருந்து இந்த அரசு, இந்த அரசு தான். இந்த அரசு ரெண்டாயிரத்தி பதினாறுல தேர்தலை சந்திக்கும் போது நாங்கள் வந்தால் காந்தி ஜெயந்தி அன்னைக்கு கடையெல்லாம் மூடி போவோம். என்னங்க நீங்க மூடு, நீங்களே இப்ப ஒண்ணு இல்லைன்னா இப்படி கேட்டீங்கன்னா வாயை மூடிடும்னு மூடிட்டு போயிரு. எந்த இந்தியாவை எத்தனையோ முதல்வர்கள் ஆளுகிறார்கள், இருபத்தி எட்டு மாநிலங்கள் இருக்குது. எந்த மாநில முதல்வருக்காவது சாராய ஆலை இருக்குது என்று சொல்லுங்கள் பார்க்கலாம்.
இந்த பக்கம் மிடாஸ்ன்னு ஒரு பெரிய மிடாஸ், இந்த பக்கம் பல சாராய ஆலைகள் அவர்கள் பேர்ல அல்லது அவர்கள் பினாமி பேர்ல இருக்கு, அவர்களுடைய ஆட்கள் பேர்ல. இப்போ அந்த டாஸ்மார்க் இந்த கல்லை திறந்து விட்டால் இந்த கல்லை பருகிற இந்த கல் என்று சொல்லையே நாங்க வெறுக்கிறோம். நாங்கள் அதை மூலிகை சார், தென்னம்பால் பனம்பால் ஈச்சம்பால் மூலிகை சார் என்றோம். இவ்வளவு இந்த அருகம்புல்லு சாறு கோதுமை புல்லு சாறு உடம்புக்கு நல்லதுன்னா இது எவ்வளவு பெரிய புல், இந்த புல்லின் சாறு எவ்வளவு உடம்புக்கு நல்லதுங்கிறத நீ கற்பனை பண்ணிக்கணும். தாயின் முளை மார்பிலிருந்து பால் போல இந்த பனை தென்னையின் மலை அந்த மார்பிலிருந்து வருகிற ஒரு மூலிகை பால் அது. எந்த செயற்கையும் இல்லை. பழனியிலிருந்து வர்ற கருப்பட்டியை விட கல்லிலிருந்து வர்ற அந்த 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 பனை தென்னையிலிருந்து அந்த கல்லிலிருந்து வர்ற கருப்பட்டிக்கு விலை அதிகம். ஏன்னா இதுல சுண்ணாம்பை தேய்க்கிறான், சற்று கலப்படமாகுதுங்கிறான் வெளிநாடுகள்ல. அப்ப அந்த அவ்வளவு ஒரு மூலிகை சார் அது. இப்ப நாங்க அதிகாரத்துக்கு வரும்போது இந்த சீமை சரக்கெல்லாம் மூடிடுறோம். உயர்ந்த விடுதிகள், சுற்றுலா தலங்கள், நட்சத்திர விடுதிகள், இந்த ரெசார்ட் அதெல்லாம் இருக்கிற இடங்களை கடற்கரை பகுதியில் வேணா வச்சுக்கலாம். நீ வேணா வெளிநாட்டுக்கார பயணிகள் வந்து குடிக்கிறதுக்கு வச்சுக்கோ. ஆனால் பனம்பால் தென்னம்பால் மூலிகை சாறு என்று சொல்லுவோம். கல்லுண்ணாமை பற்றி எங்க பாட்டன் பாடிட்டாருன்றான். வேணா கல்லுங்கிற சொல்லு வேணாம்பா, கல்லுங்கிற வேணாம், மூலிகை சாறு. நான் கேட்டேன் பாண்டியன்ட்ட, நமக்கு பனை கொஞ்ச காலம் தான் வருது, மூணு மாசம்.